சேர்ந்து உட்காரலாம் சார், கொஞ்சம் சேர்ந்து உட்காருங்க.
மூணு பேர் போஸ்ட் இரு வரேன்.
ஏய் ஏய், யார் அது?
இது வருதுப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
ஜேபி news ஏன்?
அப்படியே இருங்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
போகலாம் சார், போகலாம் போகலாம்.
சென்னை பேராயம் இருபத்தி ஐந்து பேராயங்களுக்கு தாய் பேராயமாக இருந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. பதினான்காவது பேராயராக மூன்றாம் தேதி நேற்றைய தினத்திலே பேராயராக திருப்பொழிவு பெற்று பொறுப்பை ஏற்றேன். இன்றைய நாளிலே அலுவல்களை எங்களுடைய பேராய அலுவல்களோடு சேர்ந்து துவங்கி இருக்கின்றேன். சென்னை பேராயம் விரிந்து பரந்து இருக்கக்கூடிய பேராயம். மூன்று லட்சம் மக்கள் சென்னை பேராயத்திலே அவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அநேக சவால்கள் உண்டு, அறைகூவல்கள் உண்டு. எங்களுக்கென்று இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆலயங்கள் இவற்றில் இருக்கக்கூடிய சவால்களை சந்திப்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக மருத்துவமனைகள் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படக்கூடிய வகையிலும் அவர்கள் எங்கள் மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வதிலே அவர்களுக்கு இயன்ற கட்டணத்திற்கான சிகிச்சையும் கொடுக்கப்படும் என்பதையும் நாங்கள் செய்வோம் என்பதை நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதேபோல எங்களுடைய கல்வி நிலையங்களிலும் கூட அனைத்து பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து பிள்ளைகளும் வந்து சேர்ந்து படிக்கக்கூடிய நிலைக்கும் கட்டணங்களை அவர்களும் முடிந்த அளவுக்கு கட்டக்கூடிய சூழமையும் உருவாக்கி தரப்படும் என்பதையும் நாங்கள் சேர்ந்து தீர்மானிக்கவிருக்கின்றோம்.
இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் எங்களுடைய சென்னை பேராயத்திலே செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் சிந்தனையிலே கொண்டு அதை கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு நாங்கள் பயணிக்க தீர்மானித்திருக்கிறோம். சென்னை பேராயம் ஒரு முன்மாதிரியான முன் உதாரணமான பேராயம். அலுவல்களோடு இணைந்து இப்படிப்பட்ட முடிவுகளை எடுத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மேம்பாட்டிற்காக நாங்கள் உழைப்போம். அது மட்டுமல்ல, சென்னை பேராயம் எல்லா மக்களையும் உள்ளடக்கிய பேராயம். எங்களுடைய பேராயத்திலே அநேக அநேக கிராம திருச்சபைகள் உண்டு, கிராம பள்ளிக்கூடங்கள் உண்டு, கிராமத்திலே சிறிய பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் போன்ற நிலையங்கள் உண்டு. இவற்றில் அனைத்திலும் இந்த கிராமப்புறத்தின் மக்களும் அவர்கள் இவற்றில் பயனடைய வேண்டும் என்பதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். ஆக எங்களுடைய தரிசனங்கள் எல்லாம் அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற சமத்துவ பார்வையோடு, சமத்துவ நோக்கத்தோடு நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கின்றோம்.
ஸோ ஏற்கனவே உங்கள் சிஎஸ்ஐ டயசிஸில் ஏற்கனவே கடந்த முன்னாடி பிரச்சனை டைமில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. அது வெளியே வந்தது. நிறைய இங்கே போராட்டம்லாம் நடத்தினாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நீங்கள் எப்படி வந்து கையில் எடுப்பீங்க?
இந்த தலித் நபர்கள் வந்து நிறையா இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பல்வேறு அடிவாரம் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து இதெல்லாம் நீங்கள் எப்படி கொண்டு வர போறீங்க?
ஆமாம், இது நாங்களே நிறைய
தேர்தலுக்குலாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டா?
பிரச்சனைகள் இல்லாத இடமே கிடையாது. ஒருவருக்கு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது மற்றவருக்கு அது இடையூறாக, அது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய பேராயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் எல்லோரையும் திருப்திப்படுத்தவே முடியாது. எனவே எங்களால் இயன்ற அளவுக்கு எல்லா சவால்கள், பிரச்சனைகளை நாங்கள் அதற்கேற்ற வழிகளை கண்டு இந்த பிரச்சனைகளுக்கேற்ற பதில்களை நாங்கள் செய்வோம். இந்த அலுவலகம் கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் வந்து அவர்கள் கோரிக்கைகளை, அவர்களுடைய குறைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் முன் நிறுத்தலாம். முன்னிறுத்தப்படுகின்ற பொழுது அது செய்ய முடியுமா, செய்யக்கூட செய்யக்கூடிய காரியமா என்பதை யோசித்து நிதானித்து கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்போம். எனவே பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நல்வழிப்படுத்தக்கூடிய சூழமைவை நாங்கள் எங்களுடைய பேராயத்தை உருவாக்கி தருவோம்.
உங்களோட முக்கியமான ஒரு
பேராயராக இருக்காருன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
எங்களுடைய பேராயம் அநேக அநேக தலித் மக்களை உள்ளடக்கிய பேராயம். எங்களுடைய பேராயத்திலே நான் பணி செய்து கடைசியாக பணி செய்து காட்டு மன்னார் கோயில், காட்டு மன்னார் கோயில் டு கத்தீட்ரல் என்பது ஒரு கடவுளுடைய அருளினாலே இங்கே வந்தேன். காட்டு மன்னார் கோயில் மிகவும் பின்தங்கிய ஒரு இடம். அங்கே தான் நான் கடைசியாக வேலை செஞ்சேன். ஸோ இப்படி பல இடங்கள் இருக்கிறது. எனவே எல்லா இடத்திலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அதிகமாக தலித் மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்கள் அநேகம் எங்களுடைய பேராயத்தில் உண்டு. எனவே அந்த மக்களுக்காக எங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, அடையாளம் இழந்திருக்கின்ற மக்களுக்கு அடையாளப்படுத்துவோம். வேலைவாய்ப்பு இல்லாத மக்களுக்கு முடிந்தவரை, எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேன்னு சொல்ல வரலைங்க, முடிந்தவரை எங்களால் செய்ய முடிந்தவரை அதையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். பிறகு அவர்களுடைய கோரிக்கைகள், அது ஆசிரியர் பணியாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது காரியமாக இருக்கட்டும், அதையும் நிதானித்து முடிந்தவரை அதையும் நிறைவேற்றுவோம்.
நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய நிறுவனம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கு. இன்னைக்கு எல்லாமே வந்து ரொம்ப செயல்படாமே இருக்கிற மாதிரி இருக்கு. எப்படி நீங்க வந்து டெவலப் பண்ண போறீங்களா? இல்லை எப்படி மேலே கொண்டு வர போறீங்க?
ரெய்னி ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ போய் பார்த்தீங்களா?
பொதுமக்கள் இருக்கு, பட்
புதுப்பிக்கப்பட்டு புதிய முன்னெடுப்புகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஸோ ரெய்னி ஆஸ்பத்திரி, கல்யாணி மருத்துவமனை, காஞ்சிபுரம் மருத்துவமனை, இப்படி இந்த மூன்று மிக முக்கியமான மருத்துவமனைகளை சீரமைத்து கட்டமைப்பை புதிதாக்கி அங்கே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் வந்து அதில் பயனடைவார்கள் என்பதை நிதானித்து உபகரணங்கள் எல்லாம் பெற்று புதிய புதிய மருத்துவ சிகிச்சைகளை செய்யக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். விழுந்து கிடக்கக்கூடிய எதையும் எழும்பி நிற்கக்கூடிய திறன் கண்டிப்பாக எங்களிடத்தில் இருக்கிறது என்று நான் கடவுளுடைய நம்பிக்கையிலே நான் சொல்கிறேங்க. அதனால் விழுந்தே கடந்துருச்சே அப்படின்னு இல்லை, அதை சீர்தூக்கி நிறுத்த முடியும் என்பதையும் நான் உங்கள் என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு தெரிவிக்கிறேன்.
கடவுள் மேல நம்பிக்கை கொண்டு கடவுள் மேல நம்பிக்கை கொண்டு மாற்று மதத்தினர் வந்து சர்ச்சில் வழிபாடு நடத்துறதுக்கு கட்டுப்பாடுகளோ த- தடையோ ஏதாவது இருக்குதா?
சிறுபான்மை மக்களுக்கு
சில இடங்கள்ல வந்து அந்த அனுமதி மறுக்கிற செய்திகளையும் பார்க்க முடியுது.
ஆலயம் அனைவருக்கும் உரியது. அதில் மற்ற மதத்தினர் வந்து அங்கே வந்து உட்கார்ந்து எங்களோட வழிபாடில் கலந்து கொள்வது எந்த விதமான ஆட்சேபனையுமே எப்பொழுதும் நாங்கள் சொன்னது கிடையாது.
இல்லை, நீங்க சொன்னது கிடையாது. தடைகள் ஏதாவது இருக்கா? இப்போ நிறைய இடத்துல வந்து தடை செய்றாங்க, உங்களுடைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க.
சில இடங்கள்ல கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க.
அப்படி எந்த விதமான செய்தியும் எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்திலிருந்து எங்களுக்கு இதுவரையிலும் வந்தது கிடையாது.
ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் வருது, இந்த மாதிரி போய் இடத்துல உபதேசம் பண்ற இடத்துல வந்து தடுக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, மத மாற்றம் சொல்றாங்க.
மற்ற சபைகள் எனக்கு தெரியாது.
இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது வருதா? நீங்க
என்ன கேட்குறாங்க? இல்லை, எதுவும் வரல இல்லையா?
அதர் சர்ச்சஸ்.
இது வரைக்கும் வரல.
எதுவும் வரல, எங்களுக்கு எதுவும் வரல. நாங்களும் வந்து அந்த அளவுக்கு ஆயர்களை பக்குவப்படுத்தி இருக்கோம்.
பெரிய ஊர்கள்ல கிடையாது, சிறிய சிறிய ஊர்கள்ல வந்து சில கட்டுப்பாடுகள், கிறிஸ்தவர்கள்
சின்ன சின்ன கிராமங்கள்ல.
இருக்கலாம்.
மட்டும்தான் உள்ள வரணும்.
எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தின் எல்லைக்குள்ளே எந்த விதமான இப்படிப்பட்ட செய்திகள் வரவில்லை.
சார், இப்ப சிறுபான்மை மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அஹ் இரண்டு தினங்களுக்கு முன்பு கன்னியாஸ்திரிகள் கூட சர்வீஸ் எல்லாம் கைது செய்யப்பட்டு இப்ப பிணையில வெளியில வந்தாங்க. இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்படிப்பட்ட சம்பவங்கள் சிறுபான்மையர் மக்கள் மட்டுமல்ல, அந்த தம்பி ஆணவ கொலை அதுவும் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். கவின் அஜித்குமார் அதையும் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். சிறுபான்மையர் மக்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் அட்ரஸ் பண்ணுவோம். சமூகத்திலே சமுதாயத்திலே எந்த விதமான அநீதிகள் அநியாயங்கள் என்ற நடந்தாலும் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் கண்டிப்பாக அதை அட்ரஸ் பண்ணுவாங்க. இது எந்த பாகுபாடுமே கிடையாது. அநீதிகள் அநியாயங்கள் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவோம்.
அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு? தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு குறிப்பா
தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்பு, நாங்கள் எந்த அரசு சிறுபான்மையரோடு பயணிக்கிறார்களோ கண்டிப்பாக அந்த அரசோடு நாங்களும் சேர்ந்து பயணிப்போம். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்களாக இருக்கிறாங்க இதுவரையிலும். ஸோ அவங்களோடு பயணித்து கொண்டு இருக்கிறோம்.
இன்னும் சில மாதங்கள்ல தமிழகத்திற்கு தேர்தல் வரப்போகுது. இந்திய திருச்சபை அஹ், என்ன முடிவுல இருக்க போறோம்? யாருக்கு ஆதரவு, அது மாதிரி ஏதாவது நிலைப்பாடு உண்டா?
அது நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் சொல்வதற்கு இல்லை. தேர்தல் வருகின்ற காலகட்டங்களிலே என்னென்ன நிறங்கள் மாறுகிறதோ, என்னென்ன கூட்டணிகள் மாறுகிறதோ, என்னென்ன கட்சிகள் காட்சிகள் மாறுகிறதோ அதை வைத்துதான். ஆனால் அடிப்படையாக சிறுபான்மையினர் மக்களுக்கு, இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு யாரெல்லாம் பாதுகாவலர்களாக இருப்பாங்களோ அதை வந்து நாங்கள் ஆதரிப்போம்.
மத்திய அரசாங்கத்துல யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இருக்கிறாங்க. அது இன்னும் அமலுக்கு வரல. ஆனா அதுக்கு வந்து இப்பவே நாடு முழுவதும் பல எதிர்ப்புகள் வருது. யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தா அவங்களோட தனித்தனி அடையாளங்கள் பாதிக்கப்படும். இதை சிஎஸ்ஐ எந்த அளவுக்கு எதிர்க்கு?
யூனிஃபார்ம் சிவில் கோடை நாங்கள் ஆதரிப்பதில்லை. ஏன்னா நீங்கள் நீங்களே அதில் பதில் சொல்லிட்டீங்க. தனிப்பட்ட ஒரு ஐடென்டிட்டி, ஒரு அடையாளங்கள் மறைக்கப்படுவது மட்டுமல்ல, மறக்கப்படுவதும் கூட. அது வந்து நாங்கள் ஆதரிப்பது கிடையாது.